Hello friends, welcome to our channel my Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் பிகினர்ஸும் ஈஸியாக செய்யக்கூடிய மைசூர் பாக் ரெசிபி தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நான் மைசூர் பாக் செய்கிறதுக்காக ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேங்க. கடலை மாவு நான் வீட்டில் அரைச்ச மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்களும் நீங்கள் கடையில் வாங்குகிற மாவாக இருந்தால் கொஞ்சம் நல்லா ஃபைனான மாவாக வாங்கிக்கோங்க. வாங்கி நல்லா நான் வந்து இதை சலிச்சு எடுத்திருக்கேங்க. சலிச்சு ஒரு கப் நிறைய எடுத்திருக்கேன், இருக்கட்டும். அதுக்கடுத்து எந்த கப்பில் கடலை மாவு அளந்தோமோ அதே கப்பில் வந்து ரெண்டு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. ஒரு கப்பு கடலை மாவுக்கு ரெண்டு கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கோம். அதுக்கடுத்ததாக ரெண்டு கப்பு வந்து நான் வந்து ஆயில் சேர்க்க போகிறேங்க. ரிஃபைண்ட் ஆயில் தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் இந்த இடத்துல பாதி எண்ணெயும் பாதி நெய்யும் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து ரிஃபைண்ட் ஆயில் வச்சு தான் செய்ய போகிறேன். இப்போ பாருங்கள், ரெண்டு கப்பு நம்ம வந்து ஆயில் எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த ஆயிலும் இருக்கட்டும். இந்த எண்ணெயை வந்து ஒரு பக்கம் வந்து ஸ்டவ் பற்ற வச்சு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சிடலாங்க. நல்லா சூடாகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நான் வந்து மைசூர் பாக்கு வந்து செஞ்சு செஞ்ச உடனே எடுத்து செய் ஊற்றுறதுக்காக நான் வந்து ஒரு கேக் கப்பில் வந்து டின்னில் வந்து நெய் தடவி வச்சுருக்கேங்க. அதையும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நம்ம எண்ணெய் வந்து சூடாக்க போகிறோம். எண்ணெய் ஸ்டவ் மேலே வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு அது ஒரு பக்கம் காஞ்சிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ நம்ம இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு மைசூர் பாக் செய்கிறதுக்கு அடிகனமான ஒரு கடாய் எடுத்துருக்கேங்க. அதில் நம்ம எடுத்த சக் நம்ம எடுத்த சர்க்கரையை சேர்த்துட்டோம். சர்க்கரையை சேர்த்து சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ளேமில் வச்சு சர்க்கரை நல்லா கரையட்டும். இப்போ பாருங்கள், நல்லா சர்க்கரை கரைஞ்சிருச்சு. சர்க்கரை கரைஞ்சி இப்போ பாருங்கள் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொதி வரும்போது வந்து அப்பப்போ செக் பண்ணணுங்க. இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து எடுத்து கையில் பாருங்கள், ஒரு கம்பி பதம் வரணும். அந்த அந்த அளவுக்கு நம்ம பதம் எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு கம்பி பதம் வருது பாருங்கள். இந்த நேரத்தில் வந்து நம்ம எடுத்த கடலை மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். கடலை மாவு சேர்க்கும்போது வந்து இப்போ இப்போதுலேருந்து நம்ம வந்து மைசூர் பாக்கு முடிகிற வரைக்கும் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம மைசூர் பாக்கை கிண்டணும். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களா இருந்தால் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சியும் அதை செய்வாங்கங்க. நாம் வந்து பிகினர்ஸ்ன்றதால பிக கொஞ்சம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும் கடைசி வரைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கடலை மாவு வந்து கட்டிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள் கரைஞ்சி வருது. நல்லா கட்டிகள் வந்து இது போல் நல்லா வந்து நம்ம வந்து கிண்ட கிண்ட வந்து அந்த கடலை கடலை மாவு வந்து அந்த கட்டிகள் ஃபுல்லாகவே வந்து உடஞ்சிருங்க. எங்கேயோ ஒரு ஒரு சின்ன சின்ன கட்டி இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம சுடு எண்ணெய் சேர்க்கும்போது எண்ணெய் இப்போ இந்த சுடு எண்ணெய் விழுந்த உடனே அந்த கட்டி வந்து நல்லா வந்து உடஞ்சிரும். கட்டியெல்லாம் உடஞ்சி வந்து நம்ம கடலை மாவு நல்லா வெந்து வருங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெய் வந்து இப்போ நம்ம சேர்த்த எண்ணெய் பாருங்கள் நல்லா இழுத்துக்கிடுச்சு. அதுக்கடுத்து இன்னொரு கரண்டி சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம இன்னொரு கரண்டியும் சேர்த்து இது போல் கலந்துக்கலாம். இது போல் நல்லா கிண்டி விடலாங்க. மைசூர் பாக்குனாலே கிண்டிக்கிட்டே தாங்க இருக்கணும், கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம சேர்த்த எண்ணெய் வந்து இழுத்துட்டு இழுத்து இந்த மாவு வந்து நல்லா பாருங்கள் இது போல் கொதிக்க ஆரம்பிக்கும். இது போல் கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம ஒவ்வொரு கரண்டியாக வந்து நம்ம எடுத்துருக்கிற எண்ணெய் சேர்க்க போகிறோம். நம்ம ரெண்டு க ரெண்டு கப்பு எண்ணெய் எடுத்திருந்தோம் இல்லையா, இதை நான் வந்து ஏழு முறை சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள். இப்போ வந்து நம்ம மூணாவது தடவை சேர்க்குறோம். ஒரே தடவையாகவும் சேர்க்கக்கூடாதுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வந்து நம்ம இது போல் கிண்டுறதால நமக்கு வந்து நல்லா பதமாக வரும். நமக்கு மைசூர் பாக் வந்து நல்லா பதமாக வரும். இந்த மாவும் நல்லா வெந்து வரும். பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெய் வந்து இந்த மாவு நல்லா பாருங்கள் இழுத்துக்குது பாருங்கள், இழுத்துக்கிட்டு இழுத்துக்குது ஃபுல்லாக. இது இழுத்த இழுத்துக்கிட்ட உடனே நெக்ஸ்ட் அடுத்த முறை வந்து நம்ம வந்து எண்ணெய் சேர்க்கணும். பாருங்கள், இழுத்துட்டு நல்லா வெந்து வருது மாவு. இப்போ வந்து எண்ணெய் சேர்க்கலாம். எண்ணெய் சேர்த்து நல்லா இது போல் கிண்டி விடலாம். மைசூர் பாக் செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஒரு முறை வந்து செஞ்சு பாருங்கள். கரெக்டாக அளவுகளோடு நீங்கள் வந்து செஞ்சிங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபெயிலியரே வராது, பர்ஃபெக்டாக வரும் உங்களுக்கு. தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இருந் ஆனால் ஒரு டிப்ஸுங்க, மாவு வந்து நம்ம கடலை மாவு சேர்த்ததுலேருந்தே நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் கிண்டணும். அப்போ மட்டும்தான் நமக்கு மைசூர் பாக் கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், அடுத்து நானும் எண்ணெயும் சேர்த்துட்டேன். எண்ணெய் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுடலாம். இப்போ இப்போ வந்து நம்மளோட மாவு பாருங்கள் கொஞ்சம் வந்து நல்லா வெந்துரு வெந்து வந்து வெந்து வந்திருக்கு. வெந்து வருதுன்னு நமக்கு எப்படி தெரியுதுன்னா, மாவு வந்து நம்ம சேர்த்த மாவை விட கொஞ்சம் வந்து லூஸ் ஆகும். இந்த மாவு பொங்கி போ பொங்கி கொஞ்சம் லூஸ் ஆகி வரும். நம்ம கிண்டும் போது நமக்கு தெரியும். இப்போ பாருங்கள், இப்போ சேர்த்துட்டோம் இல்லையா? சேர்த்த மா இப்போ பாருங்கள், இப்போ வந்து நமக்கு வந்து மாவு பாருங்கள் நல்லா வந்து வெந்து வந்து வெந்து வந்துடுச்சுங்க. முக்கால் பதம் வெந்து வந்துடுச்சு. இப்போ நமக்கு பாருங்கள், மாவு வந்து நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். ஒவ்வொரு முறை நம்ம எண்ணெய் சேர்க்கும் போதும் அந்த எண்ணெய் வந்து அந்த மாவு வந்து நல்லா குடி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு திரும்ப வேக ஆரம்பிச்சிரும் இந்த கடலை மாவு. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து மாவு கொஞ்சம் நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ பாருங்கள், நம்ம இருக்கிற எண்ணெய் ஃபுல்லாகவே சேர்த்துட போகிறோம். இருக்கிற எண்ணெய் ஃபுல்லாகவே சேர்த்துட்டு ஃபுல்லாகவே சேர்த்துட்டோங்க. நல்லா வெந்து வந்திருக்கு நல்லா மாவு. இப்போ பாருங்கள், கலக்கும்போது நம்மளோட நம்மளோட நம்ம சேர்த்த எண்ணெய் வந்து இந்த மாவு எடுத்துக்காதுங்க, எடுத்துக்காது, பிரிஞ்சு பிரிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கடுத்து நம்ம இது வந்து நம்ம பொங்கி வரும். மாவு பொங்கி வந்து பாருங்கள், நம்ம வந்து மாவு வந்து பொங்கி வந்திருக்கு பாருங்கள். நம்ம இவ்வளோ நேரம் கிளறும் போது அடி சட்டியில் அடியிலேயே இருந்தது. இந்த நேரத்தில் பாருங்கள், புஸ்ஸுன்னு பொங்கி வந்து கடாயில் பாருங்கள், முக்கால் ப முக்கால் கடாய்க்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போது இது பாருங்கள், இப்போது நுரைச்சிக்கிட்டு வந்திருக்கு பாருங்கள். இதுதான் பர்ஃபெக்டான பதம். இதை விட கொஞ்ச நேரம் லேட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து மைசூர் பாக் பீஸ் போட வராதுங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெய் வந்து மேலே பிரிஞ்சு வருது பாருங்கள். நம்ம கடலை மாவும் நல்லா வெந்து பொங்கி வருது பாருங்கள். பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி இதுதான். இந்த நேரத்தில் நம்ம நெய் தடவி வச்ச கடாயில் நெய் ச தடவி வச்ச இந்த கேக் டின்னில் சேர்த்துடலாம் பாருங்கள். பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். இது இப்போ வந்து பீஸ் வந்து நமக்கு பிரியாமல் ரொம்ப நல்லா வரும். இது போல் நீங்கள் சேர்த்து செஞ்சிங்கன்னா பாருங்கள், நமக்கு வந்து மைசூர் பாக்கை நம்ம வந்து இது டின்னில் சேர்த்துட்டோமோ சேர்த்துட்டோம். நம்ம சேர்த்த உடனே கூட நம்ம வந்து சேர்த்து விட்டு சேர்த்துட்டோம் இல்லையா? இப்போ சேர்த்த உடனே பாருங்கள், இந்த டின்னில் வ இப்போ நம்ம வந்து சே இப்போ பாருங்கள், அதுலேயுமே நுரைச்சி வருது பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் தெரியுதியா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், இதில் நல்லா பொங்கி வந்து நுரைச்சி வருது பாருங்கள். நுரைச்சி இருக்கிறது அப்படியே தெரியுது. மேலே பாருங்கள், எண்ணெய் பபுள்ஸ் பபுள்ஸாக மேலே வருது பாருங்கள். இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். ரொம்ப இதை வந்து ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ண வேணாம், அழுத்தி விடாமல் லைட்டாக வந்து இது போல் லைட்டாக வந்து தட்டி விட்டு இது போல் ப்ரெஸ் ப பண்ணி வச்சுருங்க. இதுக்கடுத்து ஒரு ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம வந்து அரை மணி நேரம் நல்லா வச்சுட்டு நல்லா சூடு ஆறட்டும். அரை மணி நேரம் கழித்து லைனாக லைட்டாக இது போல் கோடு போட்டு வச்சுக்கலாங்க. கோடு போட்டு வச்சா அதுக்கடுத்து நம்ம வந்து கட் பண்ணி பீஸ் எடுத்துக்கிறது கரெக்டாக இருக்கும். ரொம்ப வந்து உள்ள வரைக்கும் போகாமல் லைட்டாக மேலேயே இது போல் நமக்கு எந்த அளவுக்கு பீஸ் போட பீஸ் வே போட முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எந்த ஷேப்பில் வேணுமோ அந் அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து பீஸ் போட்டு வச்சுருங்க.
பீஸ் போட்டு இதை வந்து ஒரு ஒரு மணியில் ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே வச்சிடணுங்க. நல்லா சூடு ஆறணும். நல்லா இது வந்து சூடாறணும். இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு வச்சுட்டேங்க. நல்லா இது சூடு ஆறிடுச்சு. இப்போ சூடு ஆறின உடனே இப்போ நம்ம சைடில் வந்து எடுத்துடலாம். சைடில் எடுத்து விட்டுட்டு இப்போ நான் இதை ஒரு தட்டில் வந்து கவுத்தி கவுத் பாருங்கள், தட்டு மூடி போட்டு இதை வந்து கவுத்து பாருங்கள். மேலே ஒரு தட்டு இது போல் தட்டி எடுத்தீங்க தட்டினீங்கன்னா நீட்டாக வந்து நமக்கு மைசூர் பாக் வந்து நீட்டாக கிடைக்குங்க. இப்போ நம்ம இது லைட்டாக நம்ம வந்து கீரல் போட்டதால் பீஸ் வந்து அந்த அளவுக்கு கரெக்டாக விழாதுங்க. இப்போ இன்னொரு தட்டில் மாற்றிக்கலாம். இது பாருங்கள், இப்போ சைடில் இருக்கிறதெல்லாம் பாருங்கள், நல்லா பீஸ் ஆகிருக்கு, அப்படியே வருது. இப்போ திரும்ப இன்னொரு பெரிய பிளேட்டில் மாற்றிக்கிட்டு மாற்றிட்டு இப்போ நம்ம கட் பண்ண இடத்துலையே கட் பண்ணியிருப்போம் இல்லையா ஃபஸ்ட்டே, அதுலேயே வந்து இன்னொரு முறை வந்து நம்ம இப்போ கத்தி எடுத்து கத்தி எடுத்து நம்ம க கீரல் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அது மேலே அது மேலே இன்னொரு முறை வந்து நீங்கள் கட் பண்ணிங்கன்னா நமக்கு பீஸ் வந்து நல்லா பர்ஃபெக்டாக கிடைக்குங்க. நல்லா ஈஸியாக செய்யலாங்க. இது போல் நான் சொன்ன அளவுகளில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வாயில் வச்சாலே கரைஞ்சிருங்க, அந்தளவுக்கு வந்து நல்லா வந்திருந்தது இந்த மைசூர் பாக் வந்து. இன்னும் நெய் சேர்த்து செஞ்சால் இன்னமும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு மைசூர் பாக் உங்களுக்கு வந்து எடுத்து உங்களுக்கு வந்து புட்டு காமிக்கிறேன், எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். வெறும் எண்ணெய் சேர்த்து செஞ்சாலுமே வந்து மைசூர் பாக் நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருந்தது. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்மளோட மைசூர் பாக் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கா. ரொம்ப நல்லா இருந்ததுங்க, சுவையுமே நல்லா இருந்தது. நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாயில் வச்சாலே கரையக்கூடிய இந்த மைசூர் பாக்கை நீங்களும் செஞ்சு அசத்துங்க. இன்னும் ஹெல்த்தியான நிறைய வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்குது, அதையும் பாருங்கள். Thank you for the வாட்சிங் கைஸ்.